Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், இன்றைக்குள்ள நாள் எப்படி போச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. மழை கிளைமேட்டாக இருந்தாலே நமக்கு எதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் தோணும். அப்படி தான் இன்றைக்கும் இருந்துச்சு. ஆனால் காலையிலேயே என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, ஆனால் வீட்டில் இன்னும் சமைக்கலை. சரி நம்ம சமைச்சே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து காலிஃப்ளவர் இருந்துச்சு. சரி அதை கிரேவி பண்ணிடலான்னு சொல்லிட்டு கருவேப்பிலை பறிக்கிறதுக்காக வந்தேன். எங்கள் கொல்லையில் எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் உடனுக்குடன் வந்து இந்த கருவேப்பிலையை வந்து பறிச்சுக்கிருவோம். எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறனால அப்பப்போ தேவைப்படுறப்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கிருவோம். அதுக்கப்புறமா நான் வீடை திறந்தோடனே என் கண்ணு முன்னாடி இந்த பழம் தான் வந்து நிற்கிது. ஏன்னா வீட்டுக்கு நேரையே இந்த மரம் இருக்குது. சரி இதை வந்து குருவியோ காக்காவோ டெய்லியும் வந்து சாப்பிடுது, இன்றைக்கி நம்ம பறித்து வந்து பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கடந்த எல்லா பழத்தையும் வந்து நான் பறிச்சுட்டு போயிட்டேன். நிறையா பழம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த பழம்லாம் நல்லா கடிச்சு கடிச்சு வச்சுருக்கு. நான் டெய்லியும் பார்ப்பேன், இதில் ஏதாவது ஒரு குருவி உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும் டெய்லியுமே. சரி இன்றைக்கி போய் நம்ம பறிச்சிடலாம் சொல்லிட்டு தான் நானும் வந்து போயிட்டேன். அது நமக்காக எப்போ தோணுதோ அப்போ தான் எனக்கு வந்து பறித்து சாப்பிட வந்து தோணும். அப்படி இல்லைன்னா சரி அதை சாப்பிட்டு போய்க்கிறட்டும் அப்படி தான் தோணும். நிறையா பழம் கிடந்துச்சு. சரி இன்றைக்கி கண்டிப்பாக போய் பறிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கருவேப்பிலை பறிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நிறையா பழம் இருந்துச்சு. ஆனால் மேலே மேலே கிடந்துச்சு. இப்போ ஒரு 4 டேஸாக தான் மழையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அதனால அந்த மரத்தில் கிடந்த எல்லா பழமுமே கருகி கருகி இருந்துச்சு. 2 நாளாக மழை பெய்யவும் நல்லா தழைஞ்சு தழைஞ்சு நிறையா பூ வந்துருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறையா பூ வந்துருந்துச்சு. இன்னும் ஒரு 4-5 நாள் சேர்ந்து மழை பெஞ்சிச்சுன்னா இது வந்து நல்லா பெருசாயிரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து நிறையா பழம் கிடைக்கும். இதில் ஒரு 20-30 பூவாவது இருக்குது. இது ஃபுல்லுமே பழமாயிடுச்சுன்னா மரம் ஃபுல்லாக பழமாக தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பழம். இந்த பழத்தை எங்கள் ஊர் சைடு வந்து சீத்தா பழம்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு வந்து இதுக்கு என்ன பேர் சொல்வீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பழத்தை வந்து பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டேன் கொல்லையிலேருந்து. எப்போவுமே எங்கள் தெருவில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி தான் யாருமே இல்லாமல் அமைதியாக இருக்கும் எங்கள் தெரு மட்டும். எங்கள் வீட்டில் வந்து பல வருஷமாக ஒரு பெரிய நவாப்பழ மரம் இருக்குது. எப்போவுமே சீக்கிரம் வந்து காய்ச்சிரும். இந்த டைம் வந்து லேட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. கைக்கு எட்டுற போலேயே நிறைய காய் பூலாம் காய்ச்சிருக்கு. இது எப்படா பெருசாகும்னு இருக்குது. கண்டிப்பாக இது பெருசானோன்னே வந்து நம்ம ஒரு வீடியோ போடலாம். போன வருஷம் வந்து நம்ம போட்டிருப்போம் இதே மரத்தை. வேணும்னா வந்து செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில் போயிட்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கீழே நின்று பறிக்கிற மாதிரியே இருக்குது.
நான் இப்படியே ஒரு கூடையை தூக்கிட்டு தெரியவும் அதோட எங்கள் அக்கா வந்து போய் முருங்கைக்காய் பறித்து கொடு மாடியில் போய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இந்த வேலையாவது செய்வோம், வெட்டியாக தானே சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு சரி மெத்தையில் வேறு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அதோட மெத்தைக்கு வந்து போயிட்டேன். வீட்டில் வந்து எதுவுமே இல்லைன்னா இந்த கீரை மரம் தான் எங்களுக்கு வந்து உதவும். எப்போவுமே வீட்டில் எதுவும் இல்லைன்னா கஞ்சி போட்டு இந்த கீரையை அவிச்சு தான் சாப்பிடுவோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கீரை. எல்லாருமே இந்த மரத்தில் வந்து பறிச்சிருப்பாங்க. ஆனால் முருங்கைக்காய் வந்து சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. இந்த நவாப்பழ மரம் வந்து மாடியிலையும் இருக்குது. நம்ம மாடியில் இருந்து கூட வந்து பறிச்சுக்கிடலாம். எப்போவுமே நாங்கள் மாடியில் வந்து அந்த இதில் உட்காந்துட்டே பறித்து சாப்பிடுவோம். அந்த இதெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கழுவ தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்பயே பறித்து அப்பயே வந்து சாப்பிடுவோம். தொட்டோன்னே கையில் வரும் பாருங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சைடு பார்த்தா பப்பாளி மரத்தில் வந்து நிறையா பழம் வந்து பழுத்து இருந்துச்சு. சரி இதுவும் டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குமே, நம்ம ஸ்நாக்ஸ் தானே நமக்கு வேணும், இதுவும் நமக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு பார்த்தா ஆனால் ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கீழே வந்து கம்பை வச்சு தட்டி விட்டாச்சு, கீழே விழுந்துருச்சு. நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். என் தம்பி வந்து ரொம்ப நாளாக இந்த வாழைக்காய் மரத்தில் இருக்கிற வாழைக்காவை பார்த்துட்டு வாழைக்காய் சிப்ஸு பண்ணிக்கொடு பண்ணிக்கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். சரி ஆனால் எட்டாமல் இருக்குது, என்ன பண்ணுறது, சரி பறிக்கலாம் இன்றைக்கி எப்படியாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகலான்னு சொல்லிட்டு கீழே வந்து போயிட்டேன். நமக்கு மாடியில் இருக்கிற எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இந்த மரமே சாஞ்சிருச்சு. வாழை மரம்னாலே சாயும். இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கிறனால நல்லா சாஞ்சிருச்சு. மரத்துலேயே 2 வாழைப்பழம் வந்து பழுத்துருச்சு. நம்ம மேலேருந்து தட்டி விட்ட பழத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டேன். கரெக்டாக அப்போன்னு பார்த்தா ஐஸ்கிரீம் வந்துருந்துச்சு. இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம 10 ரூபாய்க்கு கப் ஐஸுன்னு சொல்லிட்டு வாங்குவோம்ல, அது மாதிரியே 20 ரூபாய்க்கு கப் ஐஸு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் மூடி போட்டு இருந்துச்சு. இது வந்து பிஸ்தா ஃப்ளேவரில் இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை சாப்பிட்டுட்டு சரி வேலையை ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈவினிங் டைம் வந்து சன்னா மசாலா பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டு காலிஃப்ளவரை வந்து எடுத்து பார்த்தா இத்தனை கோண்டா இருந்துச்சு. ஆனால் நல்லா காஞ்சி போயிருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா நேற்று தான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி இன்றைக்கே இதை சமைச்சிடும்னு சொல்லிட்டு இதை வந்து சமைக்கிறதுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுறதுக்காக மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். அது கிரேவி மாதிரி பண்ணுறதுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு ரெடியாக வந்து வச்சுட்டு சமைக்கிறதுக்காக வந்து ரெடியாக இருந்தேன். அப்போ தான் இந்த கார்ன் வந்து என் கண்ணில் பட்டுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் எதுக்கு எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிருவேன்னா, சன்னா மசாலா செஞ்சால் அது மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஆனால் இது வந்து சும்மாவே சாப்பிட்லாம். அப்போ சும்மா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எண்ணெயில் பொரித்து கொஞ்சம் உப்பு மிளகாப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இந்த மழைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸ்.
என்னென்ன சாப்பிடணுமோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்து காலிஃப்ளவர் கிரேவியும் செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணேன். எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு வந்து தேங்காய் பால் ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.